கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பொள்ளாச்சி சார்ந்த சகோதரர் ஜோசப் அவங்களுக்காக ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. விசேஷமாக அவங்களுடைய சரீரம் முழுவதும் வெள்ளை தழும்புகள் இருக்கிறது, அது மாறணும். ஒரு கண் பார்வை சரியாக தெரியலை, நல்ல பார்வை கிடைக்கணும். அன்பு மகள் 11th எழுதுகிறாங்க, நல்ல எக்ஸாம் எல்லா பாடங்களும் நல்லபடியாக எழுதணும். ஆண்டவர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. பிரியமான தெய்வ பிள்ளைகளை, நம்ம இணைந்து ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவை, அன்பு சகோதரர் ஜோசப் சகோதரருக்காக, அப்பா அவங்க மனைவி பிள்ளைகளுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறோம். தேவரீர் ஒரு விசை மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக. அன்பு சகோதரருடைய சரீரத்தில் காணப்படுகிற வெள்ள தழும்புகள் இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, ஒரு கண் பார்வை மங்கலாய் இருக்கிறது, ஒரு கண்ணில் நல்ல பார்வையை கொடுங்க. ரெண்டு கண்களும் நன்றாய் பார்க்க உதவி செய்திருங்க ஆண்டவரே. அன்பு மகள் ஆண்டவரே 11th எழுதுகிறாங்க, எழுதுகிற எக்ஸாம், எழுதின எக்ஸாம் எல்லா எக்ஸாம்லையும் நல்ல மதிப்பெண்ணை கத்தர் கொடுத்து ஆசீர்வதிச்சிருங்க ஆண்டவரே. சொந்த வீட்டுக்கு டேக்ஸ் ஆண்டவரே ஆர்டர் வரலை, டேக்ஸ் கட்டக்கூடிய அந்த ஆர்டர் சீக்கிரம் வரணும், டேக்ஸ் கட்டணும். என் தேவ நன்மையை செய்தருளும், என் தேவ நன்மையை செய்தருளும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் அப்பா. யாஸ், நீர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதா, ஆமென், ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன வார்த்தை, இதுவரை பூட்டிருந்த கதவுகள் இனி திறக்கும். இதுவரை பூட்டின கதவுகள் இனி திறக்கும். யார் யாரெல்லாம் என் லைஃப்பில் எல்லா பக்கமும் கதவு அடைக்கப்பட்டுட்டு கதவெல்லாம் க்ளோஸ் ஆகிட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதமான கதவுகளை திறக்க போகிறார்.
வெளிப்படுத்தல் 3:8 வேதம் சொல்லுது, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட முடியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய தேவனுக்கு அநேக நாமங்கள் இருந்தால் கூட ஒரு நாமம் விசேஷித்த நாமம், ஒருவரும் பூட்டாதபடி திறக்குகிற கர்த்தர், ஒருவரும் திறக்காதபடி பூட்டுகிற கர்த்தர். கர்த்தர் திறந்தால் அதை அடைப்பவன் யார்? கர்த்தர் பூட்டினால் அதை திறப்பவன் யார்? யாராலையும் திறக்க முடியாது, யாராலையும் பூட்ட முடியாது. இன்னைக்கு எல்லாரும் விசுவாசிங்க. இந்த ஆசீர்வாதமான குடும்பம் பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைத்து ஆசீர்வாதமான கதவுகளை கர்த்தர் திறந்து கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் தான் திறக்கப் போகிறார். அது மாத்திரமல்ல, பிசாசு என்னென்ன கதவுகளை பூட்டி வைத்திருந்தானோ அத்தனை கதவுகளையும் தேவனாய் கர்த்தர் ஒன் பை ஒன்னாக, ஒன்றுக்கு அப்புறம் இன்னொன்னாக கர்த்தர் திறப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நல்ல கவனிங்க, கர்த்தர் திறக்கும் பொழுது அது வேறு மாதிரி இருக்கும். வேதாகமத்தில் ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை நல்லா தியானித்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் உங்க கூட ஒரு ஆழமான செய்தியை கொடுப்பார். ஏசாயா 45:4, வெண்கல கதவுகள் உடைக்கப்படும், இரும்பு தாழ்பால்கள் முறிக்கப்படும், அந்த காலத்தில் இருக்கிற புதையல் பொக்கிஷம் வெளியே கொண்டு வரப்படும். ஆண்டவர் இதை செய்ய வல்லமையில் தேவனாக இருக்கிறார். எல்லா கதவுகளையும் கர்த்தர் உடைக்கப் போகிறார். நான் சொல்லுவேன், ஒரு நாள் ஒருத்தர் கேட்டார், ஏன் ஆண்டவர் கதவை உடைக்கணும்? கதவை திறக்க தானே செய்யணும், ஏன் உடைக்கிறார்? வெண்கல கதவுகளை உடைத்து அப்படின்னு எழுதப்பட்டிருக்குல்ல, ஏன் உடைக்கிறார் என்று கேட்டாங்க. கள்ளந்தானே வீட்டை உடைப்பான், கள்ளந்தானே கதவை உடைப்பான், ஆண்டவர் ஏன் உடைக்கணும்? ஒரு நிமிஷம் யோசித்து அப்படி ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் சொன்னார், பிசாசு பூட்டின கதவுகளெல்லாம் நான் திறக்கணும்னு அவசியம் இல்லை, அதை உடைப்பேன். அதுதான் ரகசியம். இன்னைக்கு பிசாசு பூட்டி வச்சிருக்கிற கதவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து கதவுகளை திறந்து பொக்கிஷத்தையும் புதையலையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். விசுவாசிங்க. நான் சொல்லட்டுமா, உங்களுக்காக கதவு திறக்கப்பட போகிறது.
ஒரு தம்பி நல்லா படிக்கக்கூடிய மனிதர், நல்லா படிச்சிருக்கிறாங்க, நிறையா படிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க இன்டர்வியூக்கு போகும் பொழுதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, எல்லா கேட்டும் க்ளோஸ் ஆயிரும். நான் எங்கெல்லாம் இன்டர்வியூக்கு போகிறேனோ அங்கெல்லாம் கேட்டு க்ளோஸ் ஆயிரும், எனக்குன்னு ஒரு கேட் கூட ஓப்பனே இல்லை. அப்போ தான் நான் சொன்னேன், ஆசீர்வாதமான கதவை கர்த்தர் உங்களுக்கு திறக்கப் போகிறா. ஆசீர்வாதமான கதவை கர்த்தர் உங்களுக்கு திறக்கப் போகிறா. அவருடைய நண்பர் அமெரிக்காவில் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறாரு. அவர் இவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் எங்கள் அமெரிக்காவில் வந்து ஒர்க் பண்ணுங்க. ஆசீர்வாதமான கதவுகள் திறக்கப்பட்டது. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தமிழ் பிள்ளை ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு தமிழ் மகள் திருமணமாகி இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்கிற வார்த்தை, என் வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட கதவுகளை எல்லாம் கர்த்தர் ஒன் பை ஒன்னாக திறந்தா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் கதவுகளை திறக்கிறது சாதாரண காரியம். இன்றைக்கி சொல்லுங்கள், ஆண்டவரே நான் அடைக்கப்பட்டிருக்கிறேன், திறங்க. கர்த்தர் திறப்பா. நீங்கள் அப்போஸ்தலர் 12வது அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசித்து பாருங்கள். உள்காவலில் பேதுருவை சிறைச்சாலையில் வச்சுருக்காங்க. நாலாவது காவல், நாலாவது காவல் அப்படின்னா ஒரு சின்ன இமேஜ் பண்ணி பார்த்தா, முதல் டோர், ரெண்டாவது டோர், மூணாவது டோர், நாலாவது டோருக்குள்ள தான் வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு போகணுன்னா 4 கதவை திறந்து தான் உள்ளே போகணும். நமக்கு ஒரு கதவை திறந்து உள்ளே வர்றதுக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆனால் அப்போஸ்தலர் 12:10 தேவதூதன் உள்ளே வந்தான், ஒவ்வொரு கதவாக திறக்குது. பேதுருவை யார் ஜெபிக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கதவுகளையும் கர்த்தர் திறப்பா. கவலைப்படாதீங்க, ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, எப்பொழுதும் அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கட்டும். இவர்களுடைய வாழ்க்கையில் திறந்த வாசலை, ஒருவனும் அடைக்காதபடிக்கு திறந்த வாசலை என் தேவன் கொடுத்து ஆசீர்வதிச்சிருங்க. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனில் பிதாவே, ஆமென், ஆமென். அடைக்கப்பட்ட வாசல்கள் இனி திறக்கப்படும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.